கடலூரில் ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது துரதிருஷ்டவசமாக அதிவேகத்தில் வந்த ரயில் மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அக்கா தம்பி உட்பட மூன்று மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டில் காலை வேளையிலேயே மிக மோசமான விபத்து அரங்கேறியது. ரயில் வருவதை கவனிக்காத தனியார் பள்ளி பேருந்து தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது விழுப்புரத்தில் இருந்து மயிலாடுதுறை நோக்கிச் சென்ற பயணிகள் ரயில் மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே இரண்டு மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் படுகாயமடைந்த மாணவர்கள் கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மற்றொரு மாணவனும் சிகிச்சை பலன் இன்றி உயிரிழந்தார். விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் அடித்து பிடித்து ஓடி வந்த மாணவர்களின் பெற்றோர் கதறி அழுத காட்சிகள் மனதை உருக்கியது. விபத்து நடைபெற்ற இடத்தில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் மற்றும் ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் ஆய்வு செய்தனர். முன்னதாக இந்த கோர விபத்திற்கு காரணம் கேட் கீப்பர் ரயில்வே கேட்டை மூடாமல் இருந்ததே என விபத்தை நேரில் பார்த்த பொதுமக்கள் குற்றம் சாட்டிய நிலையில் கேட் கீப்பரை கடுமையாக தாக்கினர். அப்போது போலீசார் உடனடியாக தடுத்து நிறுத்தி கேட் கீப்பரை பொதுமக்களிடமிருந்து மீட்டு கைது செய்தனர். எனினும் இந்த குற்றச்சாட்டை மறுத்த ரயில்வே நிர்வாகம் கேட் கீப்பர் கேட்டை மூடியே வைத்திருந்ததாகவும், ஆனால் பள்ளி வேன் ஓட்டுநர் வலியுறுத்தியதன் பேரிலேயே அவர் கேட்டை திறந்ததாகவும் விளக்கம் அளித்துள்ளது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கேட் கீப்பர் மீதே தவறு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கோர விபத்தில் சிக்கி தனியார் பள்ளியில் ஆறாம் வகுப்பு பயின்று வந்த நெமிலேஷ், பத்தாம் வகுப்பு பயின்று வந்த செழியன் மற்றும் பதினோராம் வகுப்பு பயின்று வந்த சாருமதி ஆகியோர் உயிரிழந்தது அவர்களின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களில் சாருமதியும் செழியனும் உடன் பிறந்த அக்கா தம்பி என்பது கூடுதல் சோகம். இந்த விபத்தில் சிக்கி உயிர் தப்பிய விஸ்வேஷ் என்ற பள்ளி மாணவனும் வேன் ஓட்டுநர் சங்கர் ஆகிய இருவரும் சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தபோது மின்சாரம் தாக்கி படுகாயமடைந்த அண்ணாதுரை என்பவரும் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே வழக்கமாக செல்லும் வழியில்தான் சென்றோம், ரயில் கேட் திறந்துதான் இருந்தது, பள்ளி வேன் கடந்து சென்றபோது ரயில் மோதியது என விபத்தில் படுகாயமடைந்த மாணவர் விஸ்வேஷ் தெரிவித்துள்ளார். அதேபோல் விபத்து நடந்தபோது ரயில்வே கேட் மூடவில்லை, திறந்துதான் இருந்தது என பள்ளி வேன் ஓட்டுநர் சங்கர் கூறியுள்ளார்.
இந்த நிலையில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துள்ளார். மேலும் விபத்தில் உயிரிழந்த மாணவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சமும், படுகாயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சமும், லேசான காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் எனவும் அறிவித்துள்ளார்.